வணக்கம். செல்வகுமாரின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கான வானிலை முன் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 15 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த அறிக்கையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா என்றவுடன் பிற மாவட்டங்களுக்கும் மழை பெய்யாதா என்று கேட்டுவிடக்கூடாது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. குறைந்தபட்ச மழையே கனமழையாக இருக்கும். குறைந்தபட்ச மழையே கனமழையாக இருக்கும். இதுதான் ஒரே வார்த்தையில வானிலையோட சுருக்கம். இதுல கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் முன்னெச்சரிக்கை கொடுப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்றால், தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு மேலும் தாமதமடைகிறது. காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை நெருங்கி விலகும் என்று காற்று சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக நீடித்துக் கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று அவன் எதிர்பார்த்திருந்த நிலையில விரைவில் விலகி போகும். அதாவது வந்து புயலாக தீவிரமடைந்ததும் இந்த காற்றும் அங்கே போய் சிஸ்டம் வந்து தீவிரமடைந்து ஒரு 3-4 நாட்களுக்கு மழைப்பொழிவோட தீவிரம் குறைந்திருக்கும், சற்று வெயில் கூடியிருக்கும். சற்று வெயில், அதாவது ரொம்ப இல்லை, 102 120 வரைக்கும் போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில மழைப்பொழிவு தொடரவே வாய்ப்பு இருக்கு. உயரழுத்தம் எதிர்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே வலுவான நிகழ்வு உருவாவதற்கு. ஆக சாதாரண ஒரு காற்று சுழற்சி, சாதாரண ஒரு தாழ்வு சுழற்சியே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது தமிழ்நாட்டிற்கு. இதுல கேரளா, கர்நாடகாவிற்கு தென்மேற்கு பருவமழை போல நல்ல நீண்டகால அறிக்கையில் நம்ம சற்று யோசிச்சு பார்க்கணும். மே மாத இறுதி வாரம், மே மாத பிற்பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு வானிலை அமையும் காற்று சுழற்சி காரணமாக என்று அறிவித்திருந்தோம். அதுதான் இப்பொழுது நடக்கப் போகிறது. தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும்? தென்மேற்கு திசையிலிருந்து சாரல் காற்று, சாரல் மழை அதிக மேகத்தை கொண்டு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மோதும். அங்கே குளிர்விக்கக்கூடிய மழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். அது போன்ற ஒரு அமைப்பை, காற்று குவிதலை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் எல்லையோர, அதாவது கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு. ஏன் சார் அப்போ அது இப்போ இது இல்லையா கூடாது? சில புள்ளிகள் தான் வித்தியாசம். அதை விட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அங்குமே அதிக மழை பொழிவு தெரிகிறது. நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் கூட பெய்து அணைகளை நிரப்பினால் மகிழ்ச்சியே, மழை வந்தால் மகிழ்ச்சியே என்று வரவேற்போம். அணைகளை நிரப்பட்டோம். அதன் அடிப்படையில் கேரளா, கர்நாடகாவிற்கு ஒரு சில மாவட்டங்களிலே, கேரளா கர்நாடகாவின் ஒரு சில மாவட்டங்களிலே பாதிக்கும் மழைப்பொழிவை, அதாவது திடீரென்று பெய்யக்கூடிய மழைப்பொழிவு திடீரென்று ஒரு சில இடங்களில் நீர் சூழ்ந்து திடீரென்று ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விலகும். நமக்கு தண்ணீர் தேவையாக இருப்பதன் காரணமாகத்தான் முன் அறிவிப்பு என்கிறோம். இது முன் எச்சரிக்கை அல்ல. முன் எச்சரிக்கை எங்கே? கேரளாவிற்கு பயணம் செய்யக்கூடியவர்கள், சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடியவர்கள், மலை முகடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள், அருவிகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மட்டுமே முன் எச்சரிக்கை. காரணம், வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. நாட்கள் ஒன்று ஒன்றாக தள்ளி சென்றாலும் இன்னும் விலகாத மழை, கண்டிப்பாக பொழியும் மழை. காற்று சுழற்சி நெருங்கி வந்து மழை தொடங்குவதில் தான் தாமதம். காற்று சுழற்சி நெருங்கிவிட்டால் தொடரும் மழை, தீவிரமடையும் மழை. ஒட்டுமொத்த கேரளா கர்நாடகாவிற்கு கொடுக்கும் மழை தமிழ்நாட்டின் எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதன் அடிப்படையில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு, மலைப்பகுதிகளுக்கு, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, அருவி பகுதிகளுக்கு, சிகர பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு கணவாய் பகுதிகளை வழியாக தப்பி வந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே, சில இடங்கள் என்ன, எல்லா கணவாய்களுக்கும் கொடுக்கும். கொடுக்கும் நாள் ஒவ்வொரு கணவாய்க்கும் ஒரு நாட்கள் மாறுபடும். ஆரல்வாய் மொழியில் ஒரு குறிப்பிட்ட நாள்னா ஆரியங்காவு கணவாயில் ஒரு குறிப்பிட்ட நாள், பாலக்காட்டு கணவாயில் ஒரு குறிப்பிட்ட நாள், மைசூர் தாண்டி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் என்று மழைப்பொழிவை அதிகரிக்க செய்ய இருக்கிறது கேரளா கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரளா கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாமே. இதில் குறிப்பாக நீலகிரிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட கேரள பகுதிகள், கேரள எல்லையோர பகுதிகளுக்கு நிறைய மழை தருகிறது. வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் நிறைய மழை தருகிறது. ஏற இறங்க இருக்கும், இடத்துக்கு இடம் மாறுபட்டாலும் கோடை மழையா, இது காலம் கோடையா, இது வெயில் காலமா, இது அக்னி காலமா, அல்லது அடைமழை காலமா, இது பருவமழை தொடங்கிவிட்டதா, காற்று இப்படி வீசுகிறதே, குளிர்கிறதே, கோடை அக்னியில இந்த குளிரை நான் பார்த்ததில்லை என்று பேசும் அளவிற்கு பேசு பொருளாக மாறப்போகிறது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். இன்றே தொடங்கிவிட்டது. இது எல்லாம் மாதிரி தான். மாதிரி என்னது? சாம்பிள். சாம்பிள் ஒரு உதாரணம் தான். இது முன்னோட்டம் தான், இது தொடக்கம்தான், இது பிள்ளையார் சுழிதான் என்று சொல்லும் அளவிற்கு இந்த அறிக்கையினோட அழுத்தத்தை சொல்கிறேன். ஆக கண்டிப்பாக நல்ல மழை கொடுக்க போகிறது. ஆனாலும் சீராக ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவை கொடுக்காது.
நீலகிரிக்கு கூடுதலாகலாம், அல்லது வால்பாறைக்கு கூடுதலாகலாம், அல்லது தேனிக்கு கூடுதலாகலாம், அல்லது குமரிக்கு கூடுதலாகலாம். காற்றோட குவியும் அமைப்பு, காற்றோட அதாவது அந்த ஒன்றிணையும் ஒரு கற்றையாக ஒன்றிணைந்து ஊடுருவக்கூடிய இடம் எதுவோ அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒட்டுமொத்த நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எந்த இடத்திலும் அந்த அதிக கனமழைப்பொழிவு, அதீத கனமழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. அனைவரும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுமே தவிர, இது முன் எச்சரிக்கையாக தவிர இது பீதிக்கோ அச்சத்திற்கோ அல்ல. ஒதுக்கிவிட்டு கூட சில இடங்களை போகலாம், ஆனால் சில இடங்களிலே வியக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். உதாரணத்திற்கு பொள்ளாச்சி மாநகரம் கடுமையான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து போக்குவரத்து இடையூறு செய்தது. அதே நேரத்தில் மிக அருகில் இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டைக்கு கூட ஒரு பெரிய மழைப்பொழிவை அந்த நேரத்தில் கொடுக்கல. அதே நேரத்தில் கோயம்புத்தூர் கூட கொடுக்கல. அதே போலதான் அருகருகே ஏற்ற இறக்கம் இருக்கும், மழைப்பொழிவிலே கூடுதல் குறைவு இருக்கும். ஆகவே எதையும் நாம் ஏற்றுக்கொள்ளும் அளவிலே மனப்பக்குவம் வேண்டும். ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, கோடை குளிரப் போகிறது. கண்டிப்பாக கோடையில் எப்பொழுதுமே 100 டிகிரிக்கு கீழே வருவது அது அதிசயமாக இருக்கும். சில இடங்களிலே 80 டிகிரி வரைக்கும் கூட போகலாம். 88, 89, 90 டிகிரி பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும். ஆக இந்த கோடையில் ஃபாரன்ஹீட்டில் 88, 89, 90லாம் பெரும்பாலான இடங்களுக்கு வரப்போகிறது. ஆக தமிழ்நாட்டிற்கு குளிர்சாதனம் அமைத்தது போல ஒரு வானிலையை வரக்கூடிய நாட்களிலே மாற்றி அமைத்து சாரல் மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை போல கொடுத்து, கனமழை பொழிவை அணைகளை நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொடுத்து, பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து, அதாவது கோடை மழையை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தொடர செய்வதற்கான சாத்தியக்கூறு தான் இப்பொழுது வரைக்கும் தெரிகிறது என்கின்ற முன்னறிவிப்புடன் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. குறைந்தபட்ச மழையே கனமழையாக இருக்கும். அது வெவ்வேறு நாட்களில் வெவ்வேறு இடங்களில் மாறி மாறி அமையும் என்பதையும் நினைவில் கொண்டு, பொழியும் என்ற நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.